மருதானையில் உணவகம் ஒன்றில் ஏற்பட்ட தீயினால் மூவர் உயிரிழந்துள்ளனர். இன்று மதியம் ஒரு மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
அவசர நிலைமைகளின் போது வெளியேறுவதற்கு பாதுகாப்பான நுழைவாயில்கள் இல்லாததன் காரணமாக தீயில் சிக்கியவர்களை மீட்பதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டது. தீ பற்றிய போது உணவகத்திற்குள் நால்வர் இருந்துள்ளதுடன் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் வரை அவர்களை பாதுகாப்பாக மீட்க முடியவில்லை.
இப்போ நாங்கள் நாலு பேரும் ட்ரிங்க் குடிச்சு கொண்டிருக்கிற டைம் எங்களுக்கு அவசரமாக வெளியே போயிட்டு கூட எல்லாம் போயிட்டு அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், பின்ன கால் அப்படி பாஞ்சு ஓட போகல நாலு பேர் பெண்கள் நாலு பேர் ஏற்றிட்டு அப்புறம் மற்றவங்களை ஏற்றி கொண்டு போனோம்.
இப்போ வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக கடை பற்றி கடையில் இந்த மூணு நாலு பேர் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஒன்றும் தெரியா, ஆக்கள் ஈக்கிறாங்களா இல்லையா என்று சொல்ல சொல்றதுக்கு எனக்கு சரியாக தெரியா. மூணு பேர், அதாவது ம மட்டக்களப்பில் வேலை செய்கிற ஒரு ஆளும், அடுத்தது வந்து இங்கே கொழும்புல பிக்சர்ஸ் லேனில் இருக்கிற ஒரு அங்கிள் உண்டும், அடுத்தது வந்து மற்றவர் வந்து ஹட்டனில் மிஸ்டர் செல்வராஜ்னு சொல்லி ஒருவரும் தான் இந்த இப்படி மூணு பேர் தான் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறாங்க.
இரண்டு மணித்தியாலங்களில் தீ முற்றாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் அதற்காக ஆறு தீயணைப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன.
අනේ දවල් එකට පමණ ගින්නක් ඇති වෙලා තියෙනවා අපිට දැනුම් දුන්නා.
மதியம் ஒரு மணியளவில் தீப்பற்றியுள்ளது. உடனே மருதானை தலைமை அலுவலகத்திலிருந்து தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. தீ பரவாமல் இருப்பதை தடுத்தோம். எனினும் உள்ளே மூவர் சிக்கியிருந்தனர். எரிவாயு கசிவின் காரணமாகவே தீப்பற்றியுள்ளதாக தற்போதைக்கு அறிய முடிகிறது.
ගෑස් කාන්දු වෙන ඊට පස්සේ එතන සිලින්ඩර් මේ හයක් හතක් විතර තිබුණා.
அங்கு ஆறு அல்லது ஏழு சிலிண்டர்கள் இருந்துள்ளன.
ඉතින් මේ සිද්ධියත් එක්ක මම හිතන්නේ ඒ තිබුණු අධික රස්නයට අනික් ගෑස් සිලින්ඩර් වල තියෙන ගෑස් යම්කිසි හේතුවක් නිසා කාන්දු වෙලා තියෙනවා.
சமையல் எரிவாயு கசிவினால் தீப்பற்றி இருக்கலாம் என்று நினைக்கின்றோம்.
மருதானை சந்திக்கும் டெக்னிக்கல் சந்திக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றிலே இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தீ விபத்தின் போது முழுமையாக இந்த கடை சேதமடைந்திருக்கிறது எங்களது எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பகுதியில் உள்ள ஒரே ஒரு நுழைவாயில் காரணமாக இதில் உயிரிழந்தவர்கள் உள்ளே சிக்கிக்கொண்டு உயிரிழந்ததாக அறிய கிடைக்கின்றது. இங்கு வெளியேறுவதற்கு வேறு கதவுகள் இல்லை என்பதாலே இவர்களுக்கான இந்த உயிராபத்து ஏற்பட்டிருக்கின்றது என எங்களால் இந்த சந்தர்ப்பத்திலே அறிய முடிகின்றது. Newsfirst செய்திகளுக்காக ஷிப்லி அகமது.
சம்பவம் காரணமாக மருதானை மற்றும் அதனை அண்மித்த பகுதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. வாகன நெரிசலுக்கு மத்தியிலேயே பாதிக்கப்பட்டவர்கள் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டனர்.
පසවරු දෙකට පමණ තිදෙනෙක් රෝහලට රැගෙන යනු ලැබුවා.
மூவர் அழைத்து வரப்பட்டனர். கொண்டு வரும்போது அவர்கள் மூவரும் உயிரிழந்திருந்தனர். தீயினால் அவர்களின் உடல் அதிக அளவில் எரிந்து காணப்பட்டது. நச்சுவாயுவின் அதிக சுவாசம் இந்த மரணத்திற்கான காரணமாகும்.
තුවාල ඇත්තේ නැහැ මේ මරණවලට හේතු විය හැකි බවට.